மிதுன ராசிக்கு குழப்பமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததா தான் இருக்க போகுது. ரிஷப ராசிக்கு தொடக்கத்தில் மகிழ்ச்சியாக இருக்கு. திருமண வாழ்க்கையில் மட்டும் நீங்க கவனம் செலுத்தணும். கடக ராசி துணையின் உதவியோட நீங்க எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். kanni ராசியினருக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். பணவரவு முன்னேற்றத்தால் கடன் பிரச்சனை குறையும். 85% நல்லா இருக்கு. குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது தமிழ் புத்தாண்டு பலன்கள் சுருக்கமா பார்க்கலாம். சித்திரை முதல் நாள் நாம தமிழ் புத்தாண்டு தினமா கொண்டாடிட்டு வரோம். இந்த புத்தாண்டு விஸ்வாவசு என்ற பெயர்ல அழைக்கப்படுது. தற்பொழுது குரோதி வருடம் நடைபெற்றுட்டு வருது. ஏப்ரல் 13ஆம் தேதியோட குரோதி வருடம் முடிவடைந்து ஏப்ரல் 14ஆம் தேதி விஸ்வாவசு என்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. சித்திரை முதல் நாளான தமிழ் புத்தாண்டில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் குருவும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், thulam ராசியில் சந்திரனும் சஞ்சாரம் செய்யறாங்க. அது மட்டுமின்றி புத்தாண்டு தொடக்கத்தில் 4 முக்கிய கிரகங்களான சனி, சுக்கிரன், புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் மீன ராசியில் பயணம் செய்யறாங்க. இந்த சனி பெயர்ச்சி 29ஆம் தேதி முடிஞ்சதில்ல, அதப்படிதான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. நாம் பின்பற்றக்கூடிய திருகணித பஞ்சாங்கத்தின்படி கடந்த 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானது நடைபெற்றது. கும்பத்திலிருந்து முற்றிலுமாக விலகி மீனத்தில் பெயர்ச்சியானாரு. இந்த ஆண்டில் நிகழக்கூடிய மற்ற பெயர்ச்சிகளிலும் இந்த சனி பெயர்ச்சியும் முக்கியமாக கருதப்படுது. மொத்தமுள்ள 60 தமிழ் வருடங்களில் 39ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் 14/4/2025 அதிகாலையில் தொடங்குகிறது. பொதுவா பார்த்தா உலக தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு புதிய உலக தலைவர்கள் தோன்றி அவங்க மேல ஆதிக்கம் செலுத்துவாங்க. புதிய செல்வந்தர்களின் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதை நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தங்கள் இருக்கலாம். 12 ராசிகளுக்குண்டான சுருக்கமான பலன். மேச ராசிக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும். வேலையில் சில கசப்பான அனுபவங்கள் ஏற்படலாம். புதிய சொத்து வாங்கும் பொழுதும் முதலீடு விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனம். உங்களுக்கு 80%.
சூப்பரா இருக்கு. ரிஷப ராசிக்கு தொடக்கத்தில் மகிழ்ச்சியாக இருக்கு. மரியாதைகளும் உங்களுக்கு அதிகரிக்குது. பணியிடத்திலும் முன்னேற்றம் இருக்கு. திருமண வாழ்க்கையில் மட்டும் நீங்க கவனம் செலுத்தணும். துணையின் உதவியோட நீங்க எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். 80% உங்களுக்கு சொல்லலாம் நன்றாக இருக்கு. கடனும் கவலைகளும் தீரும். மிதுன ராசிக்கு வாழ்க்கையில் குழப்பமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததா தான் இருக்க போகுது. கடின உழைப்பால் மட்டுமே நீங்க சாதிக்க முடியும். நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ராகு குரு பெயர்ச்சி வரும் பொழுது உங்களுக்கு சுப பலன்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. 90% நன்றாக இருக்கும். உலக புகழ் பெறுவீர்கள். கடகராசி அஷ்டம சனி விலகி முன்னேற்றம் அடையிறீங்க. உத்தியோகத்தில் வளர்ச்சி, திருமண வாழ்க்கையில் மட்டும் நீங்க கவனம் செலுத்தணும். ஆரோக்கியம், யோகா போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. மற்றபடி 90% நன்றாக இருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும். சிம்ம ராசிக்கு கடின உழைப்பால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். உத்தியோக முன்னேற்றம், வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வெற்றியை தரும். பணவரவு கூடும். அஷ்டம சனி தொடங்குவதால ஆரோக்கியத்தில் நீங்க கவனம் செலுத்தணும். வேலையில் கவனம் செலுத்தணும். புதிய முதலீடு விஷயத்தில் கவனம் தேவை. 85% கடவுளை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். kanni ராசியினருக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி நிறைந்து இருக்கிறது. வாகன பயன்பாட்டில் மட்டும் நீங்க கவனம் செலுத்தணும். வேலையில் சில சிரமங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. உடல் நலனின் கவனம் தேவை. 70% நன்றாக இருக்கு. தொழில்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். thulam ராசிக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்ததா இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். பணவரவு முன்னேற்றத்தால் கடன் பிரச்சனை குறையும். சமூகத்தில் மதிப்பு உண்டாகும். குருவின் அமைப்பு அதிர்ஷ்ட சூழலை தரும். 90% நன்றாக இருக்கு. கடன் பிரச்சனைகள் தீரும். விருச்சக ராசிக்கு மன அமைதி தரக்கூடியதா இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வளர்ச்சி இதெல்லாம் நீங்க இப்ப எதிர்பார்க்கலாம். வேலை தொடர்பான கடின உழைப்பிற்கு பின்னரே வெற்றி கிடைக்கும். சுப காரியங்கள் நடக்கும். திருமண முயற்சியில் வரன் நல்லதாவே அமையும். 90% உங்களுக்கு நன்றாக இருக்கு. இந்த வருடம் முழுவதுமே நல்ல பலன்களே நீங்க எதிர்பார்க்கலாம். தனுசு ராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறையும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சிறக்கும். குருவின் மற்றும் சில கடினமான சூழல்கள் ஏற்படுது. 85% நல்லா இருக்கு. குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது பெண்களால் அவதூறு நேர வாய்ப்பு இருக்கிறது. வீண் பழிக்கு ஆளாகலாம். அதுல மட்டும் நீங்க கவனமா இருங்க.
மகர ராசிக்கு செல்வம் பெருகும் சூழல் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையுது. காதலும் கைகூடும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பேச்சில் வசீகரம் இருக்கு. உழைப்பிற்கான அங்கீகாரம், முன்னேற்றம் எல்லாமே ஏற்படும். 95% நன்றாக இருக்கிறது. அனைவருக்கும் தலைமை தாங்கும் பண்பு உங்களிடம் இப்பொழுது வந்து சேரும். கும்பராசிக்கு ஏழரை சனி நடப்பதால கடினமான நாட்களுக்கு மத்தியில ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். கடின சூழலில் ஏற்பட்ட அனுபவங்கள் தற்பொழுது உங்களுக்கு உதவும். முதலீடு விஷயத்தில் கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். 80% நன்றாக இருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஓரளவு முடிவுக்கு வரும். மீன ராசிக்கு இனிப்பும் கசப்பும் நிறைந்த அனுபவங்கள் ஏற்படும். ஏழரை சனியின் உச்சம் நடப்பதால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடு, தொழில் தொடங்கும் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். சரியான திட்டமிடலும் கடினமான உழைப்புமே தற்பொழுது கை கொடுக்கும். 75% வெற்றி படிக்கட்டை எட்டும் நாள் விரைவில் வரும். இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் கிங் டிவியுடன். நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.